அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் சித்திரை மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த நாள். அதுவும் குறிப்பாக ஒன்பதே முக்காலேருந்து பத்து முப்பதுக்குள்ளே போடணும். இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா திரியோதசி திதி, துவாதசி திதி வந்து இரவு பத்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திரியோதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரம் மதியம் ரெண்டு மணி நாலு நிமிடம் வரை இருக்குது. பிறகு உத்திர நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி சித்தயோகம் பகல் ரெண்டு மணி நாலு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரணயோகம் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது பத்தரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு, குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது மணி வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரைக்கும் இருக்குது. மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை இருக்குது. இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி மூணு நிமிடத்திற்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தி எட்டுக்கும் இருக்குது. இன்றைக்கி உத்திர நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மதியத்துக்கு மேலே கருவுற கருவுரை அது இல்லாமல் பூ முடிக்கிறதுக்கு, சீமந்தம் செய்கிறதுக்கு, உணவு வழங்குறதுக்கு, சாமி கும்பிடுறதுக்கு, அந்த மாதிரி சில நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். தாலி செய்ய கொடுக்கலாம். அதே மாதிரி புது வீடு பூக்குறதுக்கும் உகந்த நாளாக இன்றைக்கி இருக்குது. இப்போது திதியை பொறுத்தளவுக்கு துவாதசி திதியில் என்ன செய்யலாம் செய்யணுங்கன்னா, செல்வம் தானியங்கள் மூலம் வருவாய் ஈட்டுதல், அதாவது நெல் அந்த மாதிரி நகை அந்த மாதிரி சில விஷயங்களில் வருவாய் ஈட்ட முடியும். அதே மாதிரி மனைவிக்கு செலவு செய்கிறதுக்கும் நன்கொடைகள் கொடுக்கறதுக்கும் மற்றும் நிலையில்லாத செயல்கள் எல்லாமே துவாதசி திதியில் நீங்களாக செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போது கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு எல்லா கிரகமும் ஓரளவுக்கு நல்ல பொசிஷனில் அதே பொசிஷனில் தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு சந்தோஷம், ரிஷப ராசிக்கு நிறைவு, மிதுன ராசிக்கு பணம், கடக ராசிக்கு நடக்கம் நடுக்கம், சிம்ம ராசிக்கு கோபம், கன்னி ராசிக்கு பந்தயம், துலாம் ராசிக்கு பெருமை, விருச்சிக ராசிக்கு செலவு, தனுசு ராசிக்கு சுபம், மகர ராசிக்கு நன்மை, கும்ப ராசிக்கு ஜெயம், மீன ராசிக்கு ஆதரவு.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி மேஷ ராசிக்கு வந்து பணவரவு உங்களுக்கு சுமாராக இருக்கும். உறவினர்களால் வீண் பிரச்சனைகளோ விரயங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சௌகரியம் கொஞ்சம் குறைவாக தான் இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி வந்து சில விஷயங்களை பொறுமையோடு கையாளுறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி லேசாக எடுத்துக்கிறது நல்லது. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம். அதே மாதிரி பெரிய மனிதர்களோட பெரிய மனிதர்களோட நட்பு இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும். தொழிலில் வெளியூர் தொடர்புகள் மூலிமா நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருக்க மாதிரி இருக்குது. சொன்ன நேரத்துக்கு உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். காலையிலேருந்தே உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட இன்றைக்கி சின்ன சின்ன மோதல்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லதாக பலன் கொடுக்கும். அப்போ தான் வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லுறவு மேம்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி அவங்க சொல்ல வரதை காது கொடுத்து கேட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு கொஞ்சம் சிறிய அளவு கடன் வாங்குற மாதிரி தான் இருக்குது. பண வரவுக்கு அந்த அளவுக்கு பெரிய சாதகமாக இல்லை. இருந்தாலும் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா கொஞ்சம் பெரிய அளவில் கடன் வாங்காமல் பார்த்துக்கிறதுக்கு நல்லதாக இருக்கும். கவனமாக க பணத்தை கையாளுறதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தேவையில்லாத மனக்கவலைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நவஸ் அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள் தோன்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொருளாதார நிலை கொஞ்சம் இறக்கமாக தான் இருக்குது. வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பயணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு செயலையும் கவனமாக கையாளுறது நல்லது. எந்த செயல் செஞ்சாலும் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து நீங்கள் செய்கிற செயல்களை யோசித்து செய்கிறது நல்லதாக இருக்கும். எந்த இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகரிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் கிடைக்கும். வியாபார விஷயமாக எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது சாதகமான பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ரொம்ப எதிர்பார்க்குற அளவுக்கு சிறப்பாக இருக்காது. பணிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்ககிட்ட கொஞ்சம் பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கூட கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறது இல்லைன்னா ஒற்றுமையாக இருக்கிறது அவசியமாக இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதோ இல்லைன்னா அவங்க சொல்கிறத அவங்க கூட வெளியில் போனீங்கன்னா இன்றைக்கி நாள் கொஞ்சம் இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் ஆன்மீக பயணங்களுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்தை கவனமாக கையாளுறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். வெளியில் பணத்தை கையாளும் போத எண்ணிக்கையும் அதே மாதிரி வைக்கிற இடமும் பார்த்து வைக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும். அது பெரிய பாதிப்பு இல்லை, கவலைப்பட வேண்டிய அதிகமான கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் ஆக மொத்தம் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பொறுமையாகவும் சிந்திச்சும் செயல்படுறது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் இருக்கிற மாதிரி இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகளில் நல்ல முன்னேற்றம் முடிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பசங்களால் மன மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். புதிய வாகனம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. அது உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தும். உங்களோட ஆற்றலை நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா எல்லாமே சுமூகமாக நடக்கக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்கிற வேலைகளில் இன்றைக்கி வெற்றிகள் உங்களை தேடித்தரும். திருப்திகரமான நிலை உங்கள் மனசுக்கு இன்றைக்கி ஏற்படும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கிட்ட நல்ல ஒரு அன்பை காட்டுற மாதிரி இருக்குது. அது உங்கள் துணைக்கிட்ட நல்ல ஒரு புரிதலையும் அனுநத்தையும் இன்றைக்கி ஏற்படுத்தி கொடுக்கும். நாள் முழுக்க ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்ககிட்ட இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். வரவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது சேமிப்புக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதிகமான ந அளவில் சேமிக்கிறதுக்கு நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி வந்து மகிழ்ச்சி இருக்கிறதுனால சந்தோஷம், மகிழ்ச்சி, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாள் மாதிரி இருக்கிறனால ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியங்களும் கிடையாது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி வந்து ஒரு சுமூகமான சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த கவலையும் இல்லாமல் நாளை கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன மனசங்கடங்கள் ஏற்படும். உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்தீங்கன்னா நல்ல பல பலன் கிடைக்கும். கொஞ்சம் மருத்துவ செலவுகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். வியாபார ரீதியான பயணங்களில் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட செயல்களை புத்திசாலித்தனத்தோட செய்கிறது அவசியமாக இருக்குது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். நீங்கள் செய்ய உள்ள செயலில் அடி அதிகமான முயற்சி தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட முயற்சியும் திறமையும் பயன்படுத்தி இன்றைக்கி நாளில் நீங்கள் செய்கிற செயல்களை செய்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக திட்டமிட்டு இன்றைக்கி வேலைகளை செய்யறது அவசியமாக இருக்குது. அதனால் பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. கொஞ்சம் கவனமாக மட்டும் பார்த்துக்கிட்டா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசினீங்கன்னா உங்களோட பிரச்சனைகளை தீர்த்துக்கொள்ள முடியும். இல்லைன்னா அமைதியாக போகிறது இன்னும் நல்லது. அதை விட அதாவது பேச்சை குறைச்சிக்கிட்டு வார்த்தைகளை பார்த்து பேசுனீங்கன்னா நல்லபடியாக போகும், எந்த பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு பணத்தை கவனமாக செலவு செய்கிறது அவசியம். அப்போ தான் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக தொடைகளில் வலி இருக்கிற மாதிரி இருக்குது. தியானம் மேற்கொள்வது நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி வந்து சுமாரான ஒரு நாளாக இருக்குது. நாளை வந்து பார்த்து கொண்டு போகிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு காலையிலேயே இன்னைய செய்தி தேடி வர நாளாக தான் இருக்கும். உங்களோட மனது ஆ ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீகத்தில் ஈடுபடுறதுனால உங்களுக்கு மனசுக்கு ஆறுதல் நல்லாவே தரும். உறவினர்களோட வருகை இன்னைக்கு வந்து வீட்டில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் புதிய சலுகைகள் அறிமுகப்படுத்தி லாபத்தை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உடல் நலம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலையில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு திறம்பட செஞ்சீங்கன்னா உங்களோட வேலைகளில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாள் வந்து சந்தோஷமாக போகும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் புரிதல் குறைஞ்ச மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் துணக்கூட வாக்குவாதம் செய்யாமல் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. புரிதலை வளர்க்குறதுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் உணர்வை, அதாவது மனசை விட்டு அன்பாக பாசமாக பழகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் அதிர்ஷ்டம் இல்லாமல் தான் இருக்குது. வரவு இருந்தாலும் அதிகமான செலவுகள் இருக்கிறதுனால சேமிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு சேமிப்பை கட் செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கூட பிறந்தவங்களோட உடல் நலத்துக்காக இன்றைக்கி பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. இருந்தாலும் உங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்களுக்கும் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. அதனால் ரொம்பவும் வருத்தப்பட வேண்டிய அவசியமோ மனக்கவலைப்பட வேண்டிய அவசியமோ கிடையாது. நாளை சுமூகமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து சோர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. சுறுசுறுப்பு இல்லாமல் உங்களுக்கு நீங்களே மந்தையாக இருக்கிற மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்களோட வருகை பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வீண் செலவுகளை அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சில தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் சோ சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறனாலையும் தெளிவாக இல்லாத இருக்கிறனாலையும் முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எதுவும் எடுக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்துக்கொள்வது அவசியமாக இருக்கும். நீங்கள் மதிநுட்பத்தோடு இன்றைக்கி செயல்பட வேண்டிய வி நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை கொஞ்சம் அடையிறது முடியும். வேலையில் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணி அதிகமாக இருக்குது. சிறப்பாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா சுமூகமான பலன் கிடைக்கும். நல்ல ஒரு பேர் கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் பரா மகிழ்ச்சியை பராமரிக்க மனசு திறந்து பேசுகிறது அவசியமாக இருக்கும். அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். ஒருவர் ஒருவர் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் எல்லாமே இன்றைக்கி சிறப்பான நாளாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் இறுக்கமான பணம் தான் இருக்குது. பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கும். பார்த்து செலவு செய்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் அசௌகரியமாக உணர்கிற மாதிரி இருக்கும். சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனம், இல்லைன்னா அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா முதுகு வலி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை சுறுசுறுப்பாகவும் சோம்பல் இல்லாமையும் கொண்டு போகிறது அவசியம். நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு பாருங்கள்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட மன உறுதியோட பிரச்சனைகளை எதிர்கொள்கிற நாளாக தான் இருக்குது. பெற்றோரோட பெற்றோர்கள் இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இன்றைக்கி சிறந்த நாளாக உங்களுக்கு உங்களால் கொண்டு போக முடியும். உங்களோட செயல்களில் வெ வளர்ச்சியும் வெற்றியும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தொழிலில் புதிய மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாகும். தெய்வீக வழிபாடு காரியங்களை இன்றைக்கி ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பணவரவு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகள் சுமூகமாக நடக்கும். புதிய வாய்ப்புகள் அதிகமாகவே தேடி வரும். அது உங்களோட எதிர்கால நலனுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதுக்கு நீங்கள் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கிட்ட நல்லுறவு இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியான வார்த்தைகளை பேசி பகிர்ந்து கொள்கிற ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பண விஷயத்தில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி இருக்கிற பணம் போதியதாக இருக்கும். வர பணத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. இன்றைக்கி எல்லா விதத்துலேயும் செழிப்பாக இருக்கும். நிதி நிலைமை பார்த்திங்கன்னா ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாள் முழுக்க தெய்வீக ஈடுபாடு அப்படின்னு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நாள் முழுக்க சந்தோஷமான நாளாக கொண்டு போக முடியும். குறிப்பாக பைரவருக்கு வழிபாடு இன்றைக்கி நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி வந்து ஒரு இனிமையான ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை நல்லா இருக்கும். உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு வெளியூர் போகிற வாய்ப்புகள் இன்றைக்கி அமையும். நண்பர்களோட ஆலோசனைகள் இன்றைக்கி வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சிறப்பான வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட அனுசரணையான வார்த்தைகள் வார்த்தைகள் மூலயமா அடுத்தவங்களை கவரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட காணப்படுற வெற்றி காரணமாக நீங்கள் இன்றைக்கி உச்சத்துக்கு போகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில சவால்களை ஈஸியாக சமாளிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட பணிகளை செய்யும்போது அனுசரித்து நடந்துக்கிட்டு எல்லா காரியத்தையும் சாதகமாக செஞ்சுட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்க முடியும். அதனால் ரெண்டு பேருக்குள்ளே நல்ல ஒரு நட்புறவும் நல்லுறவும் மேம்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணம் வந்து திருப்திகரமாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பயனுள்ள விஷயங்களுக்காக இன்றைக்கி பணத்தை செலவு செய்வீங்க, அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட சகஜமான அணுகுமுறை காரணமாக ஆரோக்கியம் இன்றைக்கி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் இல்லை. ஆக மொத்தம் இன்றைக்கி விருச்சிக ராசிக்கு பார்த்திங்கன்னா எல்லா விதத்துலேயும் சில செலவுகள் தவிர மற்றபடி எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட நாள் முழுக்க இன்றைக்கி சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு கோ கோயிலுக்கு போகிறது, கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது நல்ல பலனை தரும். அதே மாதிரி மாலை நேரத்தில் வெளியில் போயிட்டு வர்றதும் நல்ல பலனை தரும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லையும் எந்த ஒரு விஷயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் தாமதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் ஒற்றுமை குறைவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆன்மீகத்தில் நீ அதிகமான நாட்டம் கொண்டவர்கள் நாட்டம் அதிகமாக இருக்கிற அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு ஆறுதலை தரும். உங்களோட எண்ணங்களில் கொஞ்சம் தெளிவு காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் ஆன்மீக ஈடுபாடு. இன்றைக்கி வந்து நண்பர்கள் கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. தொழிலில் சின்ன சின்ன மாறுதல்கள் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை அடக்கூடிய அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண நெருக்கடிகள் ஓரளவு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இடத்துல பலன்கள் கலந்து தான் இருக்கும். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஏற்ற இறக்கங்களை பார்த்து கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்குது. அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் இன்றைக்கி கவனமாக பழகிறதும் அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா வா சின்ன சின்னதாக வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அதனால் வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. விவாதங்களை பெருசாக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இல்லைன்னா பொறுமையாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, இருந்தாலும் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது. பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது, விரயங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உஷ்ணத்தினால கண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. கண்களை இன்றைக்கி பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. சிலருக்கு பார்த்திங்கன்னா ஆயில் சம்மந்தமான முகத்தில் முகப்பரு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. தனுசு ராசிக்கு ராசிக்கு ஒரு சுமாரான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட செயல்களில் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. நெகட்டிவ் தாட்டுக்களை வளர விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலேயும் பதட்டப்படாமல் பொறுமையாக கையாளுறது அவசியம். கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி செய்கிற செயல்களில் காலதாமதம் ஏற்படும். தொழில் விஷயமான புதிய சம முயற்சிகளில் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். குடும்பத்தார் கூட வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து உங்களோட தடைகளை தகர்த்தெறிய கொஞ்சம் பாசிட்டிவாக உங்களோட செயல்களை செய்கிறது நல்லது. முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடம் சூழ்நிலைகள் சிறப்பாக இல்லை. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை தரும். இன்றைக்கி எல் நீங்கள் செய்கிற வேலைகளில் எல்லாத்துலேயும் ஒன்றுக்கு ரெண்டு முறை கவனமாக செய்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் பொறுமை இழந்து காணப்படுற மாதிரி இருக்கும். அதை உங்கள் துணைக்கிட்ட வெளிப்படுத்துவீங்க. பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. வீண் வாக்குவாதங்கள் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணத்தை சாதுரியமாக கையாள முடியாது. வரவு இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பொருளாதார விஷயத்தில் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட ஒரு இன்செக்யூர்டு உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பயம் க கலந்த பதட்டம் இருக்கிறதுனால தலைவலி ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பயத்தை ஒதுக்கி வைக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வேலை விஷயத்தில் ஆர்வமாக ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிறந்த வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட கடின முயற்சியால் வளர்ந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாகவும் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாகவும் வியாபாரத்திற்காக எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய மனிதர்களோட சந்திப்பு இன்றைக்கி மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வேலைக்கேற்ற உயர்வு, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட திறமை இன்றைக்கி தெளிவாக இருக்கும். சில பாராட்டுகளும் பேரும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலையில் புதிய கருத்துக்களை கொண்டு கொண்டு வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் துணைக்கிட்ட நல்லுறவு கொண்டிருப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட நேர்மறை அணுகுமுறை, அதாவது பாசிட்டிவாக அவங்க கூட பழகிறனால உங்களுக்கு துணை நல்ல ஒரு அன்பான அந்யோன்யமான பாசமான ஒரு நாளாக இருக்கும். மனசில் பதியக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் ரெண்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கும். சந்தோஷம் அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து பண இருப்பை பராமரிக்க ஈஸியாக முடியும். செலவுகளும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிறனால கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய் உங்களோட செயல்களை விரைவாக செய்கிறனால ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். உங்களோட மனசும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இன்றைக்கி நாள் உங்களுக்கு நல்லாவே போகும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு இனிமையான நாளாகவும் மறக்க முடியாத ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசின்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். தொழில் வளர்ச்சிக்காக போட்ட புதிய திட்டங்கள் வெற்றியை கொடுக்கும். புதிய புதிய சொத்துக்கள் வாங்கும் எண்ணம் வந்து உங்களுக்கு நிறைவேறும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளோட ஆதரவு இன்றைக்கி நல்லபடியாக இருக்கும். காலையில் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் உங்களோட செயல்களில் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து நாளை வந்து நல்ல விதத்தில் பயன்படுத்திக்கிறது சந்தோஷமாகவும் எதிர்காலத்துக்கு பலன் உள்ளதாகவும் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட முயற்சிகள் மூலிமா உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்குவீங்க. நல்ல ஒரு திறமைக்கு உங்களோட ஆற்றலுக்கும் திறமைக்கும் பாராட்டு பெறக்கூடிய நாளாகவும் மகிழ்ச்சி மிக்க நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட நேர்மறையான எண்ணங்களை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது துணைக்கிட்ட. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் இன்றைக்கி மகிழ்ச்சி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் சந்தோஷமாக இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை வந்து முடிஞ்ச அளவுக்கு இனிமையாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். இது எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்டுறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது துணையோட. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. வங்கி இருப்பு கணிசமாக உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் பண விஷயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நீங்கள் செய்கிற தியானம் இல்லைன்னா பிரார்த்தனை காரணமாக இன்றைக்கி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் மீன ராசிக்கும் இன்றைக்கி ஒரு இனிமையான நாளாக தான் இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்களில் நல்ல வெற்றியும் நல்ல ஒரு பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வர வர வீடியோஸ் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோ உடனே பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.